அதிகாலை அவைக்குனர் வாய்க்கிறாய்

எனக்கு ஒரே ஒரு அப்பா ஒரே ஒரு அப்பா அது அவங்களுக்கு கேட்டா தான் சரி அவங்க ரெண்டு பேருக்கு நாங்க ரெண்டு பேர் முன்ன நானும் பின்னாடி ஏன் தங்கிச்சு விலங்கா

வேலையே செய்ய மாட்டாங்க சும்மா வகங்கற வெட்டி வேலை வெச்சிங்க சரி சரி நான் தான் வேலைக்கு போச்சு அண்ணாடிக்கு என்ன வேலையின்னு கேளு என்ன வேலை வேலைக்கு என்னடா புடுங்கவே ஆ நாத்து புடுங்கற வேலை அண்ணாடி போய் நாத்து புடிக்கிட்டு சம்பளத்தை வாங்கி வந்தாதான் எங்க ஊட்ட சாப்பாடு அப்படியே ஆனா சில பேருக்கு தான் எவன் இப்ப ஏர் ஓட்றான் ஏர் ஓட்னா கேவலம் சொல்லிட்டு ஏசி ஏசில போய் உட்காரறான் அவதான் போய் சேர்றான் அதெல்லாம் என்ன நோய் வந்து அவனுக்கு தெரிய மாட்டேங்குது அந்நாடிக்கு நாடு புடங்கறது சம்பளத்தை வாங்கி வரது இடே இருந்தேங்க சரி ஒரு நாள் போய் வந்தால் கூட்டம் அது இப்படியா பாடிங்குடே வேணியடா ஆ பாடிங்குது சொந்தக்காரன் வந்து போறாங்க என்ன தெரியல பார்த்தா பிபிகார் அச்சிங்க ராஜ போனாங்கார் ஊதிங்கிறாருடே நானே மாட்டா டேய் ஆ இன்னானும் குஞ்சி பார்த்தேன் குனிந்து பார்த்தா என் தங்கி ஜி ஜி சிங்காஜி போட்டு உடலாம் கட்டி நகலாம் போட்டு உள்ள உட்கார வச்சுக்குது சொந்தக்கார வராங்க சீட்டு சூட்டு கொடுக்குறாங்க சொந்தக்கார வராங்க புட்டு வச்சு கொடுக்குறாங்க சொந்தக்கார வராங்க முட்டை வச்சு கொடுக்குறாங்க ஏன் எனக்கு தர அவளுக்கு தராங்க விளங்காத இன்னும் இது கூடவா தெரியாதுங்க உன் தங்கை மேஜரா இருக்கு மேஜரா இந்த சிவாஜி பத்தல அடி பா மேஜ சுந்தராஜ் அவரா அது வெல்லடா உன் தங்கை புஷ்பாதி ஆரி புஷ்பனார் ரோஜாவா மல்லியா சம்பிங்க அறிவு கட்டமனே உன் தங்க வயசு வந்திருக்கா உன் யார் கட்டி வந்தா வா மால உன் தங்க வயசு ஐயா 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 தப்பா நான் நிக்காத நான் அப்ப நஞ்சி காத்து உட்காருங்க உட்காருங்க இதே சுத்தி இருக்கு இருக்க அவ வயசு வந்தாங்க அவ வயசு வந்தா பரவால யாரு கட்டி வயசு வந்தா ஒரு அண்ணங்கார இரு மரியாதைக்குடா அண்ணா வயசு வர பாறே நீ வந்தா நாலு வந்தா இல்ல நாலு அண்ணி வந்தா ஒரு மாசம் மாத்தி வந்தா ஊட்ட துட்டு இருக்கறாங்க அவனுக்கு கேட்டு இல்ல வந்துறோம் அறிவு கட்டமணி யாரையும் எதையும் கேட்டு வரவர ஒரு பெண்ணின் வயது 16 வயது ஓ மை காட் அந்த 16 போட்டின ஏர்க்கவர அது ஈர்க்க ஒரு துட்டு வருமா பணம் இருக்கு அண்ணா போய் 2000 ரூபாய் கேட்டா சொக்கா புடி இருக்கறா எப்பரா தரணும் சரி பரவாயில்லை அவ ஏஜ் வந்தா எல்லாத்தையும் செஞ்சு போட்டாங்க நான் வயசு வந்தே என்ன செஞ்சு போடு வளரும் <mahlated> wow, <mahlated>

அது பெண்களுக்கு தேவையா அப்ப ஆம்பளுக்கு தேவையா ஆண்களுக்கு தேவையா மாத்திட்டீங்க நாங்க எங்கடா பண்ணோம் எங்கட அந்த கம்யூனிட்டில செலவா போடு மாத்திட்டீங்க அது வந்து சட்டம் போடு பொம்பளங்க வயசு வந்தா கூடாரம் கட்டி வகார வச்சு புட்டிச்சு குடுங்க போறே ஆம்பளைங்க நாங்க வயசு வந்தா கூடாரம் கட்டி வகார வச்சு ஒரு குவாட்டர் சுட்ட கருவாடு வாங்கி குடு நீங்க தான் ஆரம்பத்தா குடிக்க ஆரம்பிச்சீங்க கூடாரங்க சாமாதம் குடிச்சிங்க குடிக்கிறது பெரிய சாமா இல்ல ஒரு மஞ்சாதே எல்லாம் சுத்தியாச்சு உடனே வந்தா யாரவே மாப்புள ஊட்டுகாரங்க யார் ஊட்ட மஞ்சாதே நீ சுத்திக்கறாங்கோ எவன் தான் எல்லாம் முளகாசிட்டு போறான் அவனு வந்தான் சரி வந்தவன்

மூணு மாதங்களெல்லாம் ஜாலியா வச்சு போகிறான் நாலாம் மாசம் இறங்கி வரான் கும்புடுறேன் நடக்குது இல்லை தீபாவளிக்கு ஒரு சவரும் பொங்கலுக்கு ஒரு சவரும் எவனா சவரி மலை போனால் ஒரு சவரும் எவனா சத்தான காரியம் கருமா வந்துடுறாரு இதெல்லாம் நம்ம தாய் தாய்விட்டு கிணக்கான தாய் விட்டு கடமை வீடு படுகிறது கடலை வேற மத்த வேறே மிச்சி வேறே பிராண்டு வேறே சோராத்து குண்டா வேறே ஹாய் இதெல்லாம் தாவிட்டு கொடுக்க வேண்டிய தீர்வு அப்ப என்ன தம் புடுறா ஒரு வாழ்க்க சாபம் வக்கல் ஆல் கமிட் ஏண்டா கேளல் மாட்டே நான் சும்மாடா அவ இழுத்து மா நமக்கு தான் நான் முடியாதான் சொல்றேன் எங்க அப்பா காரண நான் போறோம் சொல்லிட்டான் குட்டாண்டா இன்னொன்னு காக்குறோம் என்ன தீர் போண்டோ என்ன விளங்காதே அது ஈர போண்டல் ஈரண்டா ஏண்டா ஒரு அண்டா ஏண்டா பாய் கெளர்ந்து ஒரு மாசம் இங்குதாடா இப்பாண்டா ஈரபோன்டா கேக்குற அப்படின்னு கேட்டா தான் கொஞ்சம் ஓட்ட கட்டு போகிறோம் அதே நம்மகிட்ட வண்டியை வாங்கி ஓட்டுற வண்டியோ ஓட்ட தெரியாத கம்மி ஆச்சு எந்த அப்படி ஓட்டிங்க பாடே உக்கார வச்சு அப்படியே இல்லைடா ஆஹ் நம்மகிட்ட வண்டியை வாங்கி அவன் ட்ரைனிங் எடுத்து அதன் பிறகு தங்கையை பின்னால் போய் அவன் ட்ரைனிங் எடுக்கிறான் எடுக்கிறான் அவங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தாங்கன்னா போ அவன் போதும் போடுறான்னா இல்லையோ வண்டியில உட்காந்து ஸ்டார்ட் பண்ணா அப்படி நூற்றா நூறு போல் நூறு வருஷம் அவன் நூற்றி எட்டை தூக்கி வரான்

நான் தோலிங்கள வகார் காது கேட்டீங்க என்ன சொல்ற சாப்டா புலி மாட்டாடில போடுங்க இந்த பத்தா லாம் கனவு கனவுல கனதியா கதியா அப்பனா வந்து ஆத்திமா அதமையா அந்த பட்டா வித்துது அதமையா சீதா பட்டா ஓ மை காட் ஏன் ஜா காலத்தவ கட்ட கதை கொட்டல ஏய் கேட்டீங்க சொல்லி விட்டா விட்டு தள்ளு ஏய் சப்கோ டெல் மீ கமான் மணி மேகல என்ன பண்ணுது ஒரு பெண் குழந்தை ஓ மை காட் சில பேர் பாட்டிக்கு லேவ கੰਜரா சில பேர் பாரு ஓஞ்சாப் லே சில பேர் பா இதாங்க சவர் மாலி மாள போற ஓடிப் ஏன் போறான் ஊட்டு போன போது அசி இல்ல இல்ல பரிப்பு இல்ல சால் ஏல நான் தான் வாங்கி பண்ணமா ஏய் ஏறி ஆலைய நேத்து வந்து ஆடு ஓடு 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 அது என்னது மனைவி வந்த பா என் மாளை கண்ணை இமயல விட்டு மங்கை பந்தம் அபடியா வந்துச்சா அவளை கேக்க வரலை bark பண்ணா